Hi friends, this video sponsored by buymote. buymote நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களில் குறைந்த ரேட்டில் வாங்கலாம். நீங்கள் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கை கம்பேர் பண்ணும்போது இது buymote வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் நல்லா கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் welcome கிட்ஸ்லாம் கூட இருக்குது. ஸோ அதில் 20க்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்குது. அதுவும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்கிக்கலாம். அதுவும் மிக குறைந்த விலையில தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, ஈவிகேஎஸ் இளங்கோவன் மரணத்தை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக அறிவிப்பு, தேர்தல் எப்பொழுது, அந்த விவரங்களை நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான ஈவிகேஎஸ் இளங்கோவன் மரணத்தை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அந்த தொகுதிக்கு எப்பொழுது தேர்தல் நடத்தப்படும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த திருமகன் ஈவேரா கடந்த ஆண்டு காலமானார். இதையடுத்து அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்தது. இதில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் திருமகன் ஈவேராவின் தந்தையான ஈவிகேஎஸ் இளங்கோவன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தொடர்ந்து சட்டப்பேரவை நிகழ்வுகளில் பங்கேற்ற நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பினார். தொடர்ந்து கடந்த ஜூன், ஜூலை மாதங்களில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடந்த காங்கிரஸ் நிகழ்ச்சிகளிலும் பொதுக்கூட்டங்களிலும் கலந்து கொண்டு பேசி வந்தார். இந்த நிலையில் திடீர் உடல்நலக் கோளாறு காரணமாக இளங்கோவன் கடந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இருந்தபோதும் நோயின் தீவிரம் மற்றும் வயது முதிர்வு காரணமாக ஈவிகேஎஸ் இளங்கோவனின் உடல்நிலை தொடர்ந்து மோசமான நிலையில் சிகிச்சை பலனின்றி கடந்த 14ஆம் தேதி உயிரிழந்தார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினரான ஈவிகேஎஸ் இளங்கோவன் மறைவை தொடர்ந்து அந்த தொகுதி காலியானதாக தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலகம் அறிவித்துள்ளது. மேலும் இந்த தகவல் தேர்தல் ஆணையத்துக்கும் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு சட்டப்பேரவை தொகுதி காலியாக அறிவிக்கப்பட்ட 6 மாதத்திற்குள் அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது விதி. எனவே ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் டெல்லி சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட வாய்ப்பிருக்கும் நிலையில் அந்த தேர்தலுடன் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தலின் தேதியும் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு காலியான தொகுதி வந்து தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா வருகிற ஜனவரி மாதம் அல்ல பிப்ரவரி மாதத்தில் வந்து அறிவிக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.